நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்திருக்கோமா. வேலூர் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நான் வந்து தேசிய செயலாளராக சிறுபான்மை அணியில இருக்கேம்மா. முதல்ல எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக்கணும்ல. எங்க கூட கட்சி நிர்வாகிகளாக வந்திருக்கிறாங்க. நீங்க தொடர்ந்து திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு இந்த சாலை வசதி இல்லை, இங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறது திமுக எம்எல்ஏவே ஆக்கிரமிப்பு பண்றாரு. இதை வந்து நீங்க மீட்டு கொடுங்கன்னு கலெக்டர் ஆஃபீஸில் போராடிட்டீங்க, உங்களுக்கு நீதி கிடைக்கல. அதே மாதிரி இங்க மாநகராட்சி கமிஷனர்ல இருந்து இந்த ஊர் பஞ்சாயத்துல இருந்து எல்லாரிடத்திலும் போராடி இது வரைக்கும் உங்களுக்கு நீதி கிடைக்கல. கடைசியா நீங்க முதல்வர்கிட்டயே மனு கொடுத்துருக்கிறீங்க, அப்பயும் உங்களுக்கு நீதி கிடைக்கல. குறைந்தபட்சம் இங்க ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட வாழ்றீங்க. இந்த ரெண்டாயிரம் பேருடைய வாழ்வாதாரம் பெரிய பாதிப்பா இருக்கு. இப்ப நாங்களே பார்க்க தான் வந்திருக்கோம். ஏன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவங்க கிட்ட நீங்க வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையிலையும் மனு கொடுத்துருக்கிறீங்க. அவர் தான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதை நேரடியாக போய் பாருங்க, மக்கள் பிரச்சனை என்பதை நம்முடைய பிரச்சனையா கையில் எடுத்து அந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாம போராடி அந்த மக்களுக்காக சிறைக்கு போனாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு வாழ்வாதாரத்தின் அடிப்படை உரிமையே ஒரு சாலை வசதி தான். அதையே திமுக எம்எல்ஏ மடக்கி வச்சிருக்கிறாங்கன்னா அதை நம்ம மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில இன்னைக்கு நாங்க கட்சி நிர்வாகிகள் வந்திருக்கிறோமா. யாராவது ஒரு ரெண்டு பேர் மட்டும் ஒவ்வொருத்தரா இங்க அடிப்படையில என்ன பிரச்சனைன்றதை சொல்லுங்க. ஒரு ஒருத்தங்க ஒரு பெண் பேசுங்க, ஒரு ஆண் பேசட்டும். முதல்ல ஒரு பெண்ணுல இருந்து ஒருத்தர் பேசுங்க, நாங்க உள்வாங்கிக்கிறோம். அப்புறம் யாராவது சொல்லுங்க. எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்கம்மா?
நாங்க இருக்கிறோம், நாற்பது வருஷமா இருக்கோம்.
நாங்கள் நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
நாற்பது வருஷமா இருக்கீங்க.
ஆமா.
நாற்பது வருஷமா இந்த வழி தான்
நாற்பது வருஷமா இந்த வழி இருந்துச்சா?
ஆ
எத்தனை வருஷமா திமுக எம்எல்ஏ இந்த வழியை மறிச்சாங்க?
நந்தகுமார் வந்த பிறகுதான்.
ஆயிடுச்சு.
இந்த மூணு வருஷமா வழி மறிச்சிருக்கிறாங்க திமுக
இந்த நந்தகுமார்
ஹோட்டல் கட்டுறதுல இந்த மாதிரி வை மூட்டாங்க.
ஆட்சிக்கு வந்த பிறகு. சரிங்க, இப்ப நான் கேட்கறது என்னன்னா, இப்ப கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கிறீங்க, மாநகராட்சிக்கு கொடுத்துருக்கிறீங்க, இந்த ஊர் பஞ்சாயத்து கொடுத்துருக்கிறீங்க, முதல்வர் ஐயாக்கு அனுப்பியிருக்கிறீங்க. இவங்கெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
நாங்களே கேஸ் போட்டு நானே போய் சாட்சி சொன்னேன்.
நாங்களும் கேட்டு
ஓ, நீங்க கேஸும் போட்டிருக்கிறீங்க.
கேஸும் போட்டு சாட்சியும் சொன்னேன்.
மூணு இடத்துல மூணு இடத்துல போட்டு ஒரு
சரி
சாட்சி சாட்சின்னு
இடத்துல ஜெயிச்சு வந்துச்சு.
சரி, அப்பவுமே இன்னும் தீர்வு கிடைக்கல.
போய் சாட்சின்னு சொன்னேன்.
பாஞ்சு நாள்ல எங்களுக்கு மண்ணை வாரி எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்குறேன்னு
சாட்சியும் போய் சொன்னேன்.
சொன்னாங்க.
நான் சாட்சின்னு சொன்னேன். சாட்சி ஜட்ஜி எடுத்துக்கினாரு.
சரி, அப்போ இவ்வளவு சிரமமான ஒரு சூழல் இருக்க, இவ்வளவு குடும்பங்கள் இங்க வசிக்கிறவங்க எப்படி நீங்க வரீங்க?
இவ்வளவு குடும்பம் ஊடி இருக்குது.
நாங்க கார்ல வந்தோம், எங்களால கார்ல உள்ள நுழைய முடியல. எங்களால கார்ல நுழைய முடியல, நாங்க நடந்துதான் வரோம். இங்க நடந்து வரும்போது ஒரே சேரும் சகதியுமா இருக்கு, ரோடும் சரியில்லை. இவ்வளவு குடும்பம் இங்க வசிக்கிறீங்க, வாகன வசதியே இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இங்க இருந்து நீங்க எப்படி போவீங்க வாகனமே இல்லாம?
அதுக்கு தான் நாங்க போராடுறோம். அதுக்கு தான் இவ்வளவும் போராடி இவ்வளவும் இது பண்ணியும் அவங்க மக்களுடைய இதுவை எடுத்துக்கல.
நாலு வருஷமா போராடுறாங்க.
இந்த திமுக எம்எல்ஏ கட்டியிருக்காரு, அது மறைச்சிருக்காரு, யாரு இவரு?
அந்த
அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமார் திமுக எம்எல்ஏ, இவர் தான் இவ்வளவு வேலையை பாக்குறது.
ஆமா ஆமா,
அந்த ஹோட்டல் பெருசா கட்டியிருக்காரு அவர் தான்.
அவர்தான்.
ஓ, அதுக்காக இதை சேர்த்து ஆக்கிரமிச்சிருக்கிறாரு.
ஆமா
சரி, அவருக்கு நீங்க கேட்கலாம்ல, ஐயா மனசாட்சி இல்லையா, இவ்வளவு பேர் இருக்கிறோம், நீங்க வழியை மறைக்கிறீங்க, நாற்பது வருஷமா வாழ்றோம்னு கேட்டீங்களா?
ஐயா, நாங்க ஐயா ஐயா நாங்க ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷத்துக்கு நாற்பது இல்ல ஐம்பது வருஷத்துக்கு மேலேயே ஆகுது.
சரி,
எல்லாம் ஓட்டல் உள்ளவே போய் நாங்க பேசணும் சார். எங்களுக்கு எதனா ஒண்ணு பண்ணணும்னு அவரு இங்கதான் இருக்கிறாரு, நல்லது செய்வாருன்னு நாங்க போய் ஓட்டல் உள்ளவே பேசணும்.
ஓட்டுல உள்ளவே நாங்க போய் பேசணும், ஏதோ நல்லது செய்வாங்க.
எங்களுக்கு நல்லது செய்யணும் கொடுங்க அப்படின்ட்டு.
நாங்க இந்த
அவர் அப்ப கூட வழி உள்ள நாங்க தான் இதை வாங்கிட்டோம்,
ஓ,
நாங்க போய் நாங்க கேட்டதுக்கு நாங்க ரோடு வாங்கிட்டோன்றாங்க.
ரோடே நாங்க வாங்கிட்டோம், எங்க கிட்ட எல்லாம் கரெக்டா இருக்குது அப்படின்னு அவரு வேற.
உங்களை மாதிரி கஷ்டப்படுற வேலூர் மாவட்டத்துல, அதுவும் வேலூர் நகரத்துல, இவ்வளவு பெரிய ஹார்ட் சிட்டில இவ்வளவு மக்கள் வசிக்கிற இடத்துல உங்களை வெளியவே போக விட முடியாம என்னமோ ஜெயில் கைதி மாதிரி பாதையை அடைச்சு வச்சிருக்கிறாங்கன்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேம்மா, பாரதிய ஜனதா கட்சி சார்பா உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய கட்டளைக்கிணங்க நாங்க உங்கள்கிட்ட வந்து பேசணும் இல்லையா? நாளையிலிருந்து இந்த விரிவாக்கத்திற்கு நாங்க ஒரு போராட்டமோ மக்கள்கிட்ட இதை செய்தியா கொண்டு போகும் பொழுது எங்க கூட வந்து நீங்க நிப்பீங்களா?
கண்டிப்பா எல்லாரும் வந்து நிப்போம், எல்லாரும் கண்டிப்பா வந்து நிப்போம்.
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, உங்களை மிரட்டுனா அவங்க கூட நீங்க நிக்கிறீங்க, உங்களை கைது செஞ்சிருவாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு மிரட்டுனா நீங்க பயந்துருவீங்களா?
எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பயம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது.
தைரியமா நிப்பீங்களா?
ஊர் மக்கள் எல்லாருமே வருவோம், வீட்டுக்கு ஒரு நாலு ஆள் மூணு ஆள் வருவோம்.
உங்க உங்க வீட்டுக்காரங்களுக்கு ஏதாவது சாராய பாட்டில் ஏதாவது கொடுத்துட்டா ஏமாந்துருவீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிடையாது.
ஆறு மேல மேல கேஸ் வேற போட்டிருக்கிறாங்க.
எல்லாமே என்கொயரி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மேலதான் நாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க எங்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரிம்மா, இப்ப நான் என்ன கேக்குறேன்னம்மா, நல்ல காவல்துறையா இருந்தாலும் திமுக ஆட்சியில, அதுவும் நீங்க எம்எல்ஏவுக்கு எதிராக இந்த மாதிரி வழி கொடுக்கலன்னு எதிர்த்து போராடுனா கண்டிப்பா காவல்துறை வந்து நமக்கு எதிராக தான் இருக்கும். ஏன்னா காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவங்க வந்து சுயமா முடிவெடுக்க முடியாது. எம்எல்ஏ என்ன சொல்றாங்க, அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர சட்டம் என்ன சொல்லுது, நியாயம் என்ன சொல்லுதுன்னு கேட்கிற காவல்துறையா இன்னைக்கு இல்ல. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா போராடி தான் இதை மீட்கணும். நீங்க எல்லாரும் தயார்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக களத்துல இறங்கி உங்களுக்கு இந்த சாலையை மீட்டு கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை நாங்க ஏற்பாடு பண்ணித்தரோம்.
நீங்க நாளைக்கே ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க எல்லாம் ஒத்து உழைக்கிறோம்.
எல்லா பெண்களும் தயாரா இருக்கிறீங்க?
எல்லா பெண்களும் நாங்க தயாரா இருக்கிறோம்,
இந்த திமுக எம்எல்ஏவுக்கு எதிராக போராட அத்தனை பேரும் உறுதியா இருக்கிறீங்களா?
எல்லாம் உறுதியா இருக்கிறோம்.
பயப்பட மாட்டீங்களா?
எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு என்னங்க பயம்?
மிரட்டினாலும் பயப்பட மாட்டீங்களா? ரைட்டு,
எங்களுக்கு எதுக்கு பயம்? அவங்க கிட்ட திருடிட்டுமா? இல்ல அவங்க சொத்து கொள்ள அடிச்சிட்டுமா?
உங்க உரிமையை கேக்குறீங்க
சரி, அவங்க சொத்து கொள்ள அடிச்சுக்கிறோமா? அவங்க கிட்ட நாங்க என்ன பண்ணோம்? எங்க உரிமையை நாங்க கேக்குறோம். எப்படி மடக்கலாம்?
கேக்குறீங்க. ரோட்டுக்கு நடுவுல மண்ணை கொட்டி வச்சு உங்களை
ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியலங்க.
ஒரு ஆம்புலன்ஸ் நைட்ல இருப்பா இருப்பா நைட்ல ஒரு திடீர்னு ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு போறோம், ஆம்புலன்ஸ் எப்படி போவோம்?
நாளைக்கு ஒரு உயிருக்கு ஆபத்துனா கூட ரொம்ப கஷ்டமா போயிரும் போல இருக்கு.
நாலா பக்கம் கார் விட்டுறானுங்க. பார்க்கிங்ல நாலா பக்கம் கார் விட்டுறானுங்க.
இங்க பாருங்க அம்மா, நான் என்ன கேக்குறேன்னம்மா, அவரு திமுக எம்எல்ஏ நந்தகுமார் வந்து எம்எல்ஏ மட்டும் கிடையாது, மாவட்ட செயலாளர் வேற.
ஆமா, மாவட்டத்தில்.
இல்ல இல்ல இருக்கட்டும், என்ன நீங்க சொல்றீங்க? மாவட்ட செயலாளர்னா என்னன்னா இருக்கிறதுலே பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்றது, பெருசா ஆக்கிரமிக்கிறது, பெருசா ஆட்டையை போடுறது, இதுக்கு பேர் தான் மாவட்ட செயலாளர்.
ஆமா ஆமா ஆ
சரியாமா? நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இவ்வளவு காலம் மத்த கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. நாங்க ஆறுதல் சொல்ல வரல, உங்க கூட நின்று போராட வந்திருக்கோம். உங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும், சட்டத்தின் மூலமா நியாயம் கிடைக்கிற வரைக்கும், இந்த ஆட்சியின் மூலமா நியாயம் கிடைக்கிற வரைக்கும், இந்த மண்ணை அள்ளுற வரைக்கும் நாங்க கூட நின்று போராடுவோம். கூடிய விரைவில் ஒரு போராட்டத்தை உங்களுக்காக பாஜக அறிவிக்கும், ஒரு பத்து பதினஞ்சு நாளைகளுக்குள்ள. அது எல்லாத்துலயும் நீங்க வரணும்.
அது நாங்க நாங்க ஓப்பு கொடுக்குறோம்.
நீங்க மட்டும் இல்ல, உங்க வீட்டுக்காரு, உங்க பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க. மக்களுக்கு தெரியட்டும், இவ்வளவு குடும்பம் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனையில இருக்கிறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியல, ஒரு இறந்தா கொண்டுட்டு போக முடியாது, ஒரு ஆபத்துல இருந்தா ஒரு கத்தர் நாதி எங்களுக்கு இல்ல.
ஆமா,
இவ்வளவும் இந்த வேலூர்ல இவ்வளவு ஒரு ஹார்ட் சிட்டிக்குள்ள நடக்குது.
டாஸ்மார்க் பக்கத்துல இருக்கு.
ஒரு எம்எல்ஏ வந்து அடக்கி வச்சிருக்காருன்றதை சொல்லுங்க.
மொத்த பேர் உள்ள சைட்ல வந்து சார் சார் சார்
பொம்பளைங்க போறதுக்கே எங்களுக்கு பயம். அந்த ஓரத்துல லைனா உக்காந்துடுறாங்க ஆம்பளைங்க. ஒரு சமயம் எங்கேயோ எங்கேயோ ஒரு ஊருக்கு போறோம் வர்றோம், ஒரு பொம்பளை தனியா
போலீஸும் கண்டுக்கிறது இல்ல,
அதை பத்தி நாங்க போலீஸ் சொல்லிடுறோம்.
வரணும், எப்படி ஆபத்து தானே?
ஆபத்து தான்.
ஆ சரி சார், அதை பத்தி நாங்க போலீஸ் சொல்லிடுறோம்.
ஆ
ரெண்டு மூணு டைம் சொன்னோம்.
அதாவது இதுக்கு நிரந்தர தீர்வு ஒண்ணுதாங்க.
சரி, அதே அவரு அது அதை அதை கற்பனை பண்ணக்கூடாதா?
சொல்லுங்க. அததாம்மா நானும் சொல்றேன்.
ஆ
அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்படி பல கொடுமை உங்களுக்கு கொடுத்தா நீங்க எப்படியாச்சும் வித்துட்டு போயிருவீங்க, இந்த மொத்த இடத்தையும் ஆக்கிரமிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
பண்ணாக்கா நான் மொத்த இடத்தையும்
நீங்க பின்வாங்குற ஆளு இல்லைன்றதை அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டுவோம். இந்த ஆக்கிரமிப்பை சட்ட ரீதியா எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றத நாங்க மாவட்ட தலைவர் மனோகரன் அவரோட உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் அதிரடி விநாயகர் கோவிலுடைய இந்த தெருவுல அதிரடியாகவே எல்லாத்தையும் செஞ்சு உங்களுக்கு நாங்க மீட்டு கொடுக்குறோம். சரியா? உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. உறுதியா நில்லுங்க, கடவுள் நம்ம கூட இருக்கிறான். கடவுளை நம்பாத காட்டுமிராண்டி திமுக கூட்டத்தை எதிர்த்து நம்ம நிற்போம். சரியா? ரொம்ப மகிழ்ச்சிமா, ரொம்ப நன்றிங்கம்மா. சந்திப்போம். போது இதெல்லாம் இப்படி நின்றா, ஓ இதுக்கு வழியே இல்ல வெளியே போறதுக்கு. இங்க வாங்க.
அந்த பக்கம் போய் பாருங்க, அந்த பக்கம் போய் பாருங்க,
இது இப்படி இப்படிதான் இருக்குமா?
இப்படியேதான் இருக்குது சார்.
இப்படி இருந்தா நோய் இல்லாம வரும்.
எவ்வளவோ பா- பாஞ்சு நாளைக்கு ஒரு ஈடுனா கூட எங்களுக்கு வந்து காவா தள்ளுங்க அப்படின்னு கேக்குறோம்.
தண்ணியே போறது கிடையாது. வீட்டு உள்ள தண்ணி வருது எங்களுக்கெல்லாம், வீட்டு உள்ள தண்ணி வருது.
ஓ ஓ இந்த பக்கம்
வாங்க
இந்த பக்கம் நாங்க வாரத்துக்கு ஒரு ஈடு கவுன்சிலர் ஃபோன் பண்ணி ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு ஈடுனா கூட எங்களுக்கு வந்து தள்ளி கொடுத்துட்டு போங்கன்னா நீ எவ்வளோ கேக்குறோம். குப்பைக்கார் வர்றது கிடையாது.
எதுவுமே இல்லை.
குப்பை அதெல்லாம் எப்படி இருக்கு, குப்பைக்கார் கூட வர்றது கிடையாது. பாஞ்சு நாளைக்கு ஒரு ஈடு ஃபோன் பண்ணாதான் ஆளை அனுப்புறாரு
நான் என்ன கேட்கறேன்னா, பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி வந்தா கூட இது இப்படி அடைச்சிருந்துச்சுன்னா நோய் பெருகும், கழிவு நீர் எங்கேயுமே வெளியே போக முடியலையே.
சார். பாத்ரூம் உள்ள எவ்வளோ கொள்ள கரப்பாம்பூச்சி தவக்கலையும் சார். மழை பெஞ்சா மொத்தம் பாத்ரூம்ல தான் சார் இருக்கு.
அப்ப இந்த கழிவு நீரே போக வழி இல்லைன்னா வேற எங்கதான் இருப்பீங்க நீங்க? ரோட்டுக்கு வந்துருவீங்களா?
இப்படியே தான் கிடக்குறோம், இப்படியே தான் கிடக்குறோம்.